வணக்கம் என் ஆரை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. இது வந்து இந்த வீடியோ எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னா, காலையிலேருந்து வந்து சூர்யா வீடியோ போடலை, மீடியா ஆஃபீஸியலுக்கும் வீடியோ போடல, விழுதுகளுக்கும் வீடியோ போடல, எங்கள் அக்காவை காணோம் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. எனக்கு வாட்ஸ்அப்லேயும் வாய்ஸ் மெசேஜ் கொடுக்குறீங்க, என்ன ஆச்சு, ஏன் வீடியோ போடல, உடம்பு சரியில்லையா என்னன்னு கேட்டீங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, உடம்பும் சரியில்லை, மனசும் சரியில்லை. அதனால் காலையிலேருந்து காய்ச்சல் அடிக்குது. ஆஸ்பத்திரிக்கு போகாமல் மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்கிட்டு வந்து சுடுதண்ணியில் போட்டு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஏதாவது சமையல் செய்கிறதுக்கு கேட்டேன். இல்லை கடையில் வாங்கிக்கிருவோம் அப்படின்னாங்க. எனக்கு கடையில் வாங்குறதுக்கு விருப்பம் கிடையாது. அதனால் கொஞ்சோண்டு மட்டன் வாங்கிட்டு வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு நானே வந்து குழம்பு மாதிரி வச்சுட்டு ஒரு செட்டு ஆட்டுக்கால் இருந்துச்சு, அதையும் வாங்கிட்டு வந்து சூப்பு வச்சுட்டேன். ஏன்னா எனக்கு வந்து என் உடம்பு முக்கியம், எனக்கு சோறு முக்கியம்னு கூட வச்சுக்கோங்க, அதை பற்றி நான் கவலைப்பட போகிறது கிடையாது. இவங்க வந்து தினம் தினம் ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு எதுவும் பேசாமல் மனசில் ஏதோ ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு என்கிட்ட சண்டை போடுறதும் தினம் தினம் ஹோட்டலில் வாங்கி திங்கிறதும் எனக்கு பிடிக்கல. ஸோ நானே வந்து இன்றைக்கி சோறாக்கி சமையல் பண்ணி கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு கறி குழம்பு வச்சு ஆட்டுக்கால் ஒன்று வாங்கி வேக வச்சு சூப்பு வச்சுட்டேன். இப்போ நானும் பப்புவும் சாப்பிட போகிறோம். இவங்க சாப்பிட்றாங்களா சாப்பிடலையாங்கிறது எனக்கு தேவையும் கிடையாது, அவசியமும் இல்லை. நான் சொல்லி சொல்லி பார்த்துட்டேன். ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வா. உனக்கு என்ன திங்க குறையா, உங்க குறையா, சாப்பாடு குறையா, எல்லாம் நல்லபடியாக கிடைக்கிது. அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் உட்காந்துக்கிட்டு அங்கே அந்த குடும்பத்தை போய் நோண்டுறது, அவங்கள பற்றி ஏதாவது பேசுறது, இதெல்லாம் நிப்பாட்டிட்டு உன் வேலையை பார்ப்பான்னு சொன்னால் கேட்குற மாதிரி தெரியலை. அதனால் நானே எல்லா வேலையும் பார்த்துட்டேன். சரி, அவங்க தான் கமாண்ட் வீடியோ போடலை. மத்தியானம் இல்லை ஏதாவது உட்காந்து ஒரு வீடியோவில் என்னைய பற்றியும் சுமியை பற்றியும் இல்லை யாரையாவது கழுவி ஊற்றுவாங்க. இன்றைக்கி அதுவும் போடலை. சரி, நம்மளே இன்றைக்கி நம்ம வீடியோ கமெண்ட் வீடியோ என்னங்கிறத போட்டு படிப்போம். ஏன்னா நான் வந்து வேலை பார்க்குறதுல என்றைக்குமே வந்து சோம்பேறித்தனம் பண்ண மாட்டேன். இவங்களுக்கு வந்து லைவ் போடுறதா இருந்தால் வலிக்குது, ஒரு மணி நேரம் லைவ்னா அரை மணி நேரம் போடுறாங்க. அதே மாதிரி வேறு ஏதாவது ஒன்றுனாலுமே வந்து ரொம்ப சோம்பேறி ஆகிட்டாங்க. ஏன்னா சம்பாரிச்சு கொடுக்குறதுக்கு நான் இருக்கேன், அதனால் அவங்களுக்கு கவலை கிடையாது. சரி, என் வேலையை நான் பார்க்குறேன். கமாண்ட் வீடியோ படிக்கணும்னு சொல்லி ரொம்ப பேர் கேட்டீங்க. மத்தியான நேரம் ஏதாவது ஒரு வீடியோ போட்டு விடுங்கன்னீங்க. சூர்யாவும் இன்னைக்கு வீடியோ போடலை, அதனால் அந்த இடம் எம்டியாக இருக்குது. நான் உங்களுக்காக வீடியோ போடுறேன். அந்த கமெண்டை வந்து நான் படிக்கிறேன். எனக்கு போட்ட கமெண்ட்டை நானே படிக்கிறேன். எல்லாம் கேளுங்க, என்ன போட்டிருக்காங்கிறத பார்ப்போம். ம் தயவு செஞ்சு நீ இப்போவே போ, சூர்யா நிம்மதியாக இருக்கட்டும். நல்ல விஷயந்தான். முத கமெண்டே அமர்க்கலமாக இருக்குது, பரவாயில்லையே. இப்போ நான் கேட்குறேன், நான் என்ன போகமாட்டேன்னு சொல்லி என்ன இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க இது பண்ணிக்கிட்டா இருக்கேன்? இவளை வாழ விடாம. இவளுக்கு வாழ்க்கை இருக்குன்னா இவ தேடி போ போக வேண்டியது திருப்பூருக்கு, இல்லைன்னா தாராபுரத்துக்கு. நான் போக வேண்டிய அவசியம் இல்லை. இது என் வீடு, என் ஊர், என் மண்ணு. இவ தான் வாழ வந்தவ. வேணும்னா இவ போகட்டும், என்னை ஆள விடுங்க, நான் இங்கே தான் இருப்பேன். தயவு செய்து நீ இப்போவே போ, நிம்மதியாக இருக்கட்டும் சூர்யாவன். இப்போ நிம்மதி யாருக்கு கெட்டு போயிருக்கு? எனக்கு கெட்டு போயிருக்கா, அவளுக்கு கெட்டு போயிருக்கா? என் நிம்மதியும் கெட்டு என் சுற்றி இருக்கிறவங்க நிம்மதியும் கெடுத்துக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறது இவ தானா நானா?
தயவுசெய்து இந்த மாதிரி கமெண்ட் இனிமேல் போடாதீங்க. மீரா மிதுன் எப்படி மனநல காப்பகத்தில் போட்டாங்களோ அதே மாதிரி இவரையும் மனநல காப்பகத்தில் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லைக் போடுங்க. முந்நூற்றி இருபத்தொம்போது பேர் லைக் போட்டிருக்காங்கடா விஜயலட்சுமிங்கிற ஒரு பொண்ணுக்கு. டேய் யாரா நீ? விஜயலட்சுமி விஜயன் தங்கச்சி. அந்த புள்ள பேரில் பேக்கடியில் வந்து மீரா மிதுனை தூக்கி மனநல காப்பகத்தில் போட்டாங்களாம் மெண்டல் ஆஸ்பத்திரியில். அதே மாதிரி என்னையும் தூக்கி போடணும்னு யார் நினைச்சா முந்நூற்றி இருபத்தொம்போது பேர் லைக்கை போட்டிருக்கீங்க. ஏன் என்னை பார்த்தா உங்களுக்கு என்ன மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கா? நான் பேசுறது தான் வந்து முன்ன பின்ன முரண்பாடாக பேசுவேன். காலையில் சுமிக்கு சப்போர்ட் பண்ணுவேன், சாயங்காலம் சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். ஆனால் நான் எவ்வளவு தெளிவானவேங்கிறது எனக்கு தான் தெரியும். நீ வேணா போய் மெண்டல் ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகிக்க. கீப்பாலத்துக்கு, அதான் கீப்பாலமா கீப்பாக்கமா, கீழ்ப்பாக்கத்தில் உனக்கு ஒரு சீட்டு காலியாக கிடக்குதான், நீ போ அங்கே எருமாடு. சுமி, சுகையில் தான் என் புருஷன்னு சொல்லிருச்சே, நீ ரொம்ப உருட்டாத மிஸ்டர் கவரிமான் ராஜா மானஸ்தன் மாமா என்பதை நிரூபித்த தருணம். சுகையில் தான் புருஷன் எப்போ சொல்லுச்சு சுமி? நீயா சும்மா புது பொருளையை கிளப்பக்கூடாது. என்றைக்குமே அவளுக்கு ஒரே புருஷன், ஒன் அண்ட் ஒன்லி புருஷன் நான் தான். ரைட்டா? நீ போ மூடிக்கிட்டு. இதுக்கு நூற்றி பதினெட்டு பேர் லைக்கு. கொரில்லா மணிங்கிறவன் என்ன போட்டிருக்கேன், ஒவ்வொரு எவ்வளவு தான் துப்புனாலும் கோவம் அடங்கவே மாட்டேங்குது. கோவம் அடங்கலைன்னா என் மேலே துப்பிட்டில போய் உன் வீட்டில் உன் அப்பா அம்மா இல்லை உன் தங்கச்சி உங்கள் அக்கா உங்கள் அன்னைங்க இருப்பாங்க, அவங்க மூஞ்சியில் போய் துப்பு போ. முகரே கூட்டியும் கொடுப்பான் காட்டியும் கொடுப்பான். இவன் தான் ஒரிஜினல் மாமா. செந்தில்குமாருங்கிறவன் போட்டிருக்கேன், அவனுக்கு எழுபத்தாறு லைக்கு. கூட்டியும் கொடுப்பேன் காட்டியும் கொடுப்பேனா? நானா யாரை கூட்டி கொடுத்தேன் யாரை காட்டி கொடுத்தேன் சொல்கிற எருமாட்டு பையில முகரையப்ப. இன்றைய உருட்டு இனிதே நிறைவு பெற்றது. மீண்டும் ஆறு மணிக்கு தொடரும். ஜீவா ஜீவா நன்றி. நூற்றி முப்பத்தாறு பேர் லைக் போட்டிருக்கீங்க. இன்றைய உருட்டுங்கிறத நீங்களா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரைட். திருநெல்வேலி அல்வா சார்பாக காரி துப்பி விட்டேன். ஏண்டா டேய், மனுஷன் சார்பாக துப்புனா பத்தாதா? திருநெல்வேலி அல்வா வேற நீ வந்து துப்பணுமா? நாசமா போனவனே. எல்லா பேரும் சூழ ஸ்டார்ட் ஆகுது. ஆமாம், சுமி, சுகைல், சூர்யா, சிக்கா எல்லாமே எஸ்ஸில் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லு. அது என்ன சூவில் ஸ்டார்ட் ஆகுது? ஆ? சூனா உனக்கு ரொம்ப பிடிக்குமா? ஏன்டா நாசமா போனவனே, முகரையப்ப. உன்ன மாதிரி முல்லை மாதிரியே பார்த்துருக்க மாட்டாங்க. உன்னோட இருக்கிற ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று குறைஞ்சதில்லை. அது உண்மைதான். ஆக மொத்தத்தில் நான் முல்லை மாதிரி, என் கூட இருக்கிற ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை. இந்த ஹோண்டா கம்பெனி விளம்பரம் வருமே, ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லைன்னு சொல்லி ரெண்டு ஹோண்டாவை காட்டுவாங்களே பைக்கை, அந்த மாதிரி சொல்கிற என்னைய. வீடியோவை வர லேட்டானதும் ரிப்புன்னு கொஞ்சம் சந்தோஷப்பட்டுட்டேன். விஜி சமீரா வீடியோ தான் கரெக்டாக பதினோரு மணிக்கு வந்துருச்சுல, அப்புறம் எங்கே லேட்டு? ஏன் அட்மின் லேட் பண்ணிட்டானா? டேய் குமரேசா, என்ன பண்ணி வச்சு தொலைஞ்ச? சுமியை மா சுமியே மாப்பிள்ளை தேடுது, அப்புறம் எப்படி உங்கள் பையனுக்கு வந்து பொண்ணு கொடுப்பாங்க? ஆத்தா அப்படி இருந்தால் பையனுக்கு எப்படி பொண்ணு கிடைக்கும்? தரமான கேள்வி, செருப்பால் அடித்த மாதிரி கேள்வி. இதை நீங்கள் என்கிட்ட கேட்டிருக்க கூடாது, சுமிக்கிட்ட கேட்டிருக்கணும். ஓகேவா? நல்ல கொஸ்டின். சாயங்காலம் அவங்க எட்டு மணிக்கு லைவ் வருவாங்க, அதில் போய் இதே கமெண்ட்டை போடுங்க. உங்களுக்கு நல்லா ஆரத்தி எடுத்து உங்களுக்கு நல்லா அபிஷேகம் பண்ணுவாங்க. போங்க.
இந்த ஆளு கண்டென்ட்டுக்கு வேண்டி என்ன பேசுறதும் பண்றதுக்கும் துணிஞ்சிட்டான். கருமம். என்னத்தை பேசினேன், என்னத்தை பண்ணுனேன், என்ன துணிஞ்சேன்? நியாயமா உள்ளதை தானே பேசினேன். கண்டென்ட்டுங்கிறது வேற, வாழ்க்கைங்கிறது வேற. என் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்ட நஷ்டம் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது எனக்கு தான் தெரியும். கண்டென்ட்டுக்காக துணிஞ்சேன், துணியை கிழிச்சுக்கிட்டு அலைஞ்சேன். முகரையும் மூஞ்சியும் பாரு. சிக்கந்தர் லைவ்ல பார்க்குற மக்கள் எல்லோருக்குமே சொல்றேன், சுமி சொன்னது உண்மைதான். சிக்காதான் சுமிய என்னது கூட்டி விடுறாரு. உங்களுக்கெல்லாம் லைவ் பார்க்கும் மக்களே, நீங்கள் உள்ளதை உள்ளபடி கமெண்ட்ல போடுங்க. நான் வந்து சுமியை கூட்டி கொடுக்குறேன்னா சுமி சொன்னதுதான் உண்மையா? சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்து எவனாவது அப்படி ஒரு கமெண்ட்டை போடட்டும், அவனுக்கு எப்படி பதில் கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். சரியா? மூடிக்கிட்டு போயிரு, விளக்கமாறு பிஞ்சிரும். பேரை பாரு, அன்வர் ஹுசேன். என் மயன் பேரை வச்சிருக்க, அதனால உன்னை சும்மா விடுறேன் போ. கோவை மாவட்டம் சார்பாக துப்பிட்டேன். ரைட்டு. இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிந்தது மக்களே. நூர் ரகுமான் ரைட்டு. அண்ணா சுகில் சுமி, நீங்க இது உங்க பிரச்சனைன்னு சொல்றீங்க. அப்போ உங்களுக்கும் சூர்யாவுக்கும் உள்ளது உங்க தனிப்பட்ட பிரச்சனை தானே. இதுல சுமி அக்கா அக்கா சூர்யாவை தப்பு தப்பா பேசுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அம்மா, சுமியோட வாழ்க்கையை பறிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறவ சூர்யா. அப்படி இருக்கும்போது அவளுக்கு பேசுறதுக்கு முழு ரைட்ஸ் இருக்கு. ஆனா சுகைலுக்கும் சூர்யாவுக்கும் என்ன சம்பந்தம்? சுகையில பத்தி பேசுறதுக்கு சூர்யாவுக்கு ஒரு ரைட்ஸும் கிடையாது. ரைட்டா? இது நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, தப்பு நீங்க பேசுறது. சுமி வந்து சுமியோட வாழ்க்கையை அவ புடுங்கி வச்சிருக்கா, அதுக்காக அவ பேசுறா. இதுல என்ன தப்பு வேண்டி கிடக்கு சொல்லுங்க? நீங்க சொல்றதுதான் தப்பு. யார் போட்டது? பிரியா விஜயகுமார். உங்களுக்கு தான் சொல்றேன். கூலி ரஜினி சார்பாக துப்பி விட்டோம். அவரையும் விட்டு வைக்கலையாடா, சந்தோஷம்டா. கொடுமையின் கோத்திரமே காளமாட்டு மூத்திரமே. யார் நானா? கொடுமையின் கோத்திரமே காளமாட்டு மூத்திரமா. சரி ரைட்டு. நைட்டு வியாபாரம் பார்த்தவ இப்போ நைட்டு வியாபாரம் செய்கிறாளாடா மாமா. ஏன் உனக்கு எத்தனை நைட்டுக்கு வேணும்? இல்லை எத்தனை நைட்டி வேணும்? நைட்டி வாங்கவும் உனக்கு துப்பு இல்லை. ஒரு நைட்டுக்கு படுக்கிறதுக்கு காசு கொடுக்குற அளவுக்கு உங்ககிட்ட வந்து காசும் இல்லை. நீ ஒரு பிச்சைக்கார பையன், பரதேசி நாயி. உனக்கு எதுக்கு நைட்டி வாங்குறதுக்கும் அதே தான் நைட்டு வாங்குறதுக்கும் இவ்வளோ விளக்கமயிறு உனக்கு தேவையா? வெறுப்புல இருக்கும்போது ஓடிரு, மூஞ்சியில விளையாண்டு விட்டுற போறேன். முகரே கட்டையன். இவர் மனநலம் பாதிக்கப்பட்டு உள்ளது. மருத்துவமனையில் இவரை சேர்க்கவும். மெர்சியும் கர்த்தரும் காப்பாற்றட்டும். எதுக்குடா இப்போ அந்த அம்மா போய் இழுக்கிறீங்க? அந்த அம்மா இன்னைக்கு மூணு மணிக்கு லைவ் போட பா போகுதாம்டா. தகவல் சொல்லிக்கிறேன், கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருக்கு, பார்க்காதவன் மூணு மணிக்கு போய் பாருங்க. ஏதோ என் தங்கச்சிக்கு நான் ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன். மூணு மணிக்கு போய் லைவ் போட போகிறாங்களா பாருங்க. மருத்துவமனையில் என்னை கூடிய சீக்கிரம் சேர்த்து விட்ருவாங்க. செலவு பூரா அவங்களே பார்ப்பாங்கன்னு நான் நம்புகிறேன், கர்த்தரை நம்புகிறேன். போதுமா? போ. உன் பையனுக்கு ஐபோன் வாங்கி தர்றேன்னு சுகைல் சொல்லியிருக்கான், உனக்கு என்ன தர்றேன்னு சொன்னான். இப்படி மாற்றி மாற்றி பேசுகிற. எனக்கு ஒன்றும் தரல அவன். எனக்கு அவன் ஒரு மயிரும் தரவும் வேணாம். தேவையில்லாத வார்த்தையை வாயை கிண்டாதீங்க. என் மகனுக்கு ஐபோன் வாங்கி கொடுக்கறதுக்கு அவன் யாரு? என் மகனுக்கு அவன் பிறந்த நாளைக்கு நவம்பர் எட்டாம் தேதி நான் ஐபோன் வாங்கி தரேன்னு சொல்லி சொல்லிட்டேன். ஆல்ரெடி கமிட்மெண்ட் கொடுத்துட்டேன். நீ உன் டோக்கனை மூடிக்கிட்டு போகலாம். எமகா உனக்கு தான் சொல்கிறேன், போ.
ஆமாம், பொண்டாட்டி ஊர் மேலே போனாலும் கூட்டி கொடுத்துட்டு மிச்சர் சாப்பிட்றது ஒரு ரகம், அதில் இவர் தனி ரகம். யார் மிச்சர் சாப்பிட்றேன் நான்? என் பேர் மிச்சர் மாமாவா? டேய், என் பொண்டாட்டி என் குடும்ப மானத்தை காப்பாற்றணும், தன்மானம் முக்கியங்கிறதுக்காக தான்டா இவ்வளோ தூரம் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். நாசமாக போனவனே அப்படியே கூட்டி கொடுத்து மிச்சர் வாங்கி திங்கிறேன். நீ பார்த்த போடா மெண்டல் பயலே. நீங்கள் தான் கேட்க மாட்டேங்கிறீங்க, சூர்யாவாவது கேட்கட்டும் மாமா, அப்போ தான் உனக்கு உரைக்கும். நீங்கள் வந்து உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, அவ கூட இருக்க மாட்டீங்க, அது நல்லா தெரிஞ்சு போச்சு. அவன் என்ன சொல்கிறான், நீங்கள் தான் உங்கள் பொண்டாட்டியை கண்டிக்க மாட்டேங்கிறீங்க, சூர்யாவாவது நாலு மானம் கட்டத்தனமாக கேட்டாலாவது உன் பொண்டாட்டி திருந்துன்னு சொல்லி விட்டுருமாமா, நீ எதுக்கு மாமா எல்லாத்தையுமே வந்து ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டின்னு சொல்லி தலையில தூக்கி போட்டு ஆடுற அப்படின்னு சொல்லி இவன் கேட்குறான். அது உண்மைதான். இவ பேசுனா யாரை பேசணும்? என் பொண்டாட்டியை மாத்திரம் பேசணும். சுமிக்கும் இவளுக்கும் தானே பிரச்சனை. தேவையில்லாம சுகையிலுங்கிறவனை பேசி ஏன் வம்புடுக்கணும்? அவன் நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி ஒரு கேஸை கொடுத்து ஏதோ ஒன்று பண்ணி நாளைக்கு திருப்பி கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடாதுன்னு சொல்லி இவளை பாதுகாக்கிறேன் நான், அவ்வளவுதான். அது இவளுக்கு புரியலை. இப்ப எதுக்கு சம்மந்தம் இல்லாம சோறு சாப்பிட மாட்டேன், நான் அதை பண்ண மாட்டேன் இதை பண்ண மாட்டேன்னு சொல்லி எதுக்கு சொல்ற? உண்மையிலே நீங்க நம்புறீங்களா நம்பலையோ வேணா நாங்க வாங்கலேன், கமாண்ட் பண்றது கூட அப்புறமா இருக்கட்டும். நான் சொல்றேன்ல, நான் சாப்பாடு உண்மையிலே செஞ்சு வச்சதே நான் தான். கடவுள் மேல ஆணையா என் தலை மேல சத்தியமா இன்னைக்கு நான் தான் கறி குழம்பு வச்சேன், ஆட்டுக்கால் வச்சது நான் தான். உங்களுக்கு சந்தேகமா இருந்தா இங்க வாங்க, நானே காட்டுறேன் பாருங்க. நான் பொய் பேச மாட்டேன். ஏன்னா ஒரு எட்டுங்க வாங்க, அவ சாப்பிட்றா சாப்பிடாம போறான், அதுக்காக நாங்க ரெண்டு அதுல இங்க பாருங்க, இது என்ன தெரியுதா? கறி குழம்புல முருங்கைக்காய், இது என்ன கத்திரிக்காய் எல்லாம் போட்டு எலும்பு கறி குழம்பு வச்சாச்சு. நான் தான் வச்சேன் தண்ணி கறி குழம்பு, எனக்கும் வைக்க தெரியும் ரைட்டா? இந்த பாருங்க அள்ளி காட்டுறேன் பார்த்துக்குங்க. இவன் சாப்பிடாட்டினா என்ன, நானும் என் பப்புவும் சாப்பிட்டு போகிறோம். இந்த பாருங்க கறி குழம்பு நல்லா பார்த்துக்கோங்க எல்லாரும். போதுமா? எப்படி வச்சிருக்கேன் மாமா? செம்ம டேஸ்ட்டாக வச்சிருக்கேன்னா. அடுத்து இங்கே பாருங்க, இது என்ன ஆட்டுக்கால் தெரியுதா? ஆட்டுக்கால் வாங்கி சூப்பு வச்சாச்சு. எனக்கும் பப்புவுக்கும். யார் சாப்பிட்றாங்க சாப்பிடல எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோம். இந்த இதில் வந்து குக்கரில் சோறு ரைட்டா? கரெக்டாக இருக்கா? நான் எப்பயுமே பொய் பேச மாட்டேன், கரெக்டாக உண்மையை பேசுவேன். சாப்பிட்றதும் சாப்பிடாத அவங்க இஷ்டம். அவங்க நேற்று நைட்டு பூரா இந்த இங்கே தான் படுத்து தூங்குனாங்கப்பா. இந்த கிடக்க போர்வை, இந்த பார்த்தீங்களா தலாணி. இப்போ நான் இந்த இந்த இடத்துல வந்து வீடியோ போட போகிறேன்றதுனால எந்திரிச்சு உள்ளே போயிட்டாங்க. ரைட்டா? பப்பு கீழே இறங்கு, பப்பு கீழே வாமா. சொன்ன பேச்சு கேட்குற ஜீவன் அது ஒண்ணுதான். நான் சொன்னவொடனே கேட்குது. அதனால யாருக்காகவும் பட்னி கிடக்கிறதுக்கு நான் விரும்பலை. நான் வா காலையில் கறி வாங்கிட்டு வந்தேன், சமைக்கிறியான்னு கேட்டேன். நான் சமைக்க முடியாது, நீயே சமைச்சு நீயே சாப்பிடணும்னா சாப்பிட்டுக்கண்டாங்க. அதனால் நானே போனேன், குழம்பு வச்சேன், வெங்காயம் க- தக்காளி கட் பண்ணேன், வச்சு இந்தா ரெடி பண்ணிட்டேன். கூப்பிடுவேன் இப்போ, உண்மையிலே சொல்கிறேன், சாப்பிட இஷ்டம் இருந்தால் வரட்டும், இல்லையா பட்னி கிடக்கட்டும், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நான் சாப்பிட்டு சு நம்ம பப்புவும் சாப்பிட்டுட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு சாயங்காலம் ஆறு மணி லைவில் உங்களை நான் சந்திக்கிறேன். யாருக்காகவும் நான் என்னை மாற்றிக்க போகிறது கிடையாது. என் வழி தனி வழி, நான் கரெக்டாக போகிறேன். புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கிறட்டும், புரியாதவங்க சாப்பிட வராங்கன்னா எனக்கு தேவை கிடையாது. இதனால் நட்டம் எனக்கு கிடையாது. காலையில் சூர்யா மீடியாவில் வீடியோ போடல, விழுதுகளில் வீடியோ போடல, ஃபேஸ்புக்குக்கு வீடியோ போடல. நான் ஒருத்தன் தான் நாயாக கத்திக்கிட்டு இருக்கேன், நானும் பப்புவும். இது எங்களுக்கு தேவையா? இப்போ நாளைக்கு சம்பளம் வரும்போது தெரியும். கடனை வாங்கி கப்பியை வாங்கி ஒரு வீடு வாசலை கட்டி கொடுப்போம்னு நினச்சி நான் வேலை பார்க்குறேன். ஆனால் இவ நீ எக்கேடு கேட்டால் எனக்கு என்ன, எனக்கு தேவை நிம்மதி. உன்கிட்ட அலை கொடுக்க என்னால் முடியலை. ஒரு நாளைக்கு பொண்டாட்டி வேணுங்கிற, ஒரு நாள் நான் வேணுங்கிற, நீ மொதல் அதை டிசைட் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டா. எதாக இருந்தாலும் நான் டிசைட் பண்ணுறேன், ஆறு மணி லெவலில் டிசைட் பண்ணி சொல்கிறேன். Okay, bye, take care.